அனுராதபுரம் கலாஓயா வாவியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதன் காரணமாக தென்னை மரத்தில் சிக்கிய ஒருவரை இன்று விமானப்படையின் பெல் 212 உலங்கு வானூர்தி பாதுகாப்பாக மீட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் குளங்கள் வான் பாய்கின்ற நிலையில் இரணைமடு குளத்தில் இன்று காலை குளத்தின் அனைத்து வான் கதவுகளும் திறந்துவிடப்பட்டுள்ளது. அதேபோன்று கல்மடு குளம், கனகாம்பிகை குளமும் வான் பாய ஆரம்பித்துள்ளது.
தொடர்ந்து அதிகரித்து வரும் மழை வீழ்ச்சி காரணமாக வெள்ள அபாயம் ஏற்படும் நிலைமை காணப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் மிகவும் விழிப்புடனும் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஏதாவது தேவைகள் ஏற்படும் போது நிச்சயமாக உங்களுடைய கிராம சேவையாளரை அணுகுமாறும், இதற்கான ஒழுங்குகள் உங்களுடைய பொது இடங்களிலேயோ உறவினர் நண்பர் வீடுகளிலேயோ தங்குவது ஏற்படுகின்ற போது தேவையான ஒழுங்குகளை செய்வதற்கான தேவையான அறிவுறுத்தல்கள் பிரதேச செயலாளர்கள், கிராம சேவையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
இதேவேளை கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் வெள்ள பாதிப்புக்குள்ளானவர்களை மீட்கும் பணியில் ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் கீரிமலை கடல் பகுதி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் பொன்னாலை காரைநகரை இணைக்கும் பாலத்தின் மேலாக வெள்ளம் மவி பாய்ந்து வருகின்றது. இதேவேளை காரைநகர் பகுதியில் பனைமரம் ஒன்று மின்வடங்கள் மேல் சரிந்ததில் மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. சரிந்து விழுந்த பனைமரத்தை அப்புறப்படுத்தும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா குளம் பெருக்கெடுத்தமையினால் பூந்தோட்டம் சந்தி முதல் குடியிருப்பு வரையான பிரதான பாதையில் 2 அடிக்கு மேல் வெள்ள நீர் பாய்ந்து வருகின்றது. அத்துடன் வவுனியா மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக ஓமந்தை பகுதியூடாக பாரிய வெள்ளம் பாய்ந்து வருவதால் பயணிகள் பலர் அதில் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நாங்கள் பிறந்து வளர்ந்தாக்கு இப்படி பார்க்கவே இல்லை.
நாட்டில் தற்போது நிலவும் புயல் காற்று மற்றும் மழையுடனான காலநிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று காலை 8:30 மணிக்கு வெளியான தகவலின்படி வவுனியா மாவட்டம் செட்டிக்குளம் பகுதியில் 315 மில்லிமீட்டர் மழையும், முல்லைத்தீவு மாவட்டம் அம்பில் பிரதேசத்தில் 305 மில்லிமீட்டர் மழையும், கண்டி மாவட்டத்தில் 223 மில்லிமீட்டர் மழையும், மன்னார் மாவட்டத்தில் மடு பிரதேசத்தில் 218 மில்லிமீட்டர் மழையும், ரத்னபுரி மாவட்டத்தில் மாதம்பை பகுதியில் 208 மில்லிமீட்டர் மழையும், அனுராதபுரம் பகுதியில் 203 மில்லிமீட்டர் மழையும், திருகோணமலை மாவட்டத்தில் 201 மில்லிமீட்டர் மழையும் அதிகூடிய மழை வீழ்ச்சியாக பதிவாகியுள்ளது.
இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக கடந்த சில நாட்களாக நாடு முழுவதிலும் மிக கனமழையும் மிக வேகமான காற்று வீசுகையும் இடியுடன் கூடிய மிக கனமழையும் பல பிரதேசங்களுக்கு பதிவாகி இருக்கின்றது. இந்த இடியுடன் கூடிய கனமழையும் வேகமான காற்று வீசுகையும் எதிர்வரும் 30/11/2025 வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருவதனால் நாளை மறுதினம், அதாவது எதிர்வரும் 36 மணித்தியாலங்களுக்குள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.